Kumaragurupara Muruga Saravana Guha Shanmuga கரிபிரகான குழக சிவசுதா சிவய நமவென குரவனருள் குருமணியே என்று அமுத இமையவர் திமிர்தமிடு கடல் அதென அனுதினம் உன்னை ஓதும் அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயமிடு குரல் அறியாயோ. திமிர எழுகடல் உலக முறிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரை கொடமற் பொறுமயில் வீரா நமனை உயிர் கொள்ளும் மழலின் இணைக்கழல் நதிக்குள் சடையினர் குருநாதா நளின குருமலை மருவி அமர்த்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே.